மனிதன் என்ற மனிதர்களில் சிலர் நல்லவர்களுடைய பாதையை பாவத்தில் இருந்து நீண்டு தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு என்றாவது ஒரு நாள் நான் இப்படியெல்லாம் பாவம் செய்தேனே குற்றம் செய்தேன் அநீதம் செய்தேனே இறைவன் இடத்திலே நான் இப்படி குற்றவாளியாக இருந்தேனே இப்போது நல்லவர்களாக நான் வாழ்ந்தால் மட்டும் என்ன ஆகப் போகிறது என்று கவலை அடைந்தாலோ அல்லது அவன் செய்த பாவத்தை குறித்து மனிதர்களில் சிலரோ அல்லது பலரோ அவனை கை நீட்டி நீ இப்படி பாவம் செய்தவன் அநீதம் செய்தவன் குற்றம் செய்தவன் உனக்கெல்லாம் இறைவனுடைய பாதையில் இருப்பதற்கோ இப்படி நல்லவர்களுடைய பாதையில் தேர்ந்தெடுத்து வாழ்வதற்கோ என்ன தகுதி உண்டு என்று அவனுடைய உள்ளத்தை உடைக்கும் போதோ அவன் கவலை அடைந்து தன் வாழ்வு இனிமேல் நற்பாதையில் எதற்கு என்ற சிந்தனையில் ஆக்கிக் கொள்கிறான் இறை நம்பிக்கை கொண்டவன் கடந்த காலத்தில் செய்த பாவத்தில் இருந்து மீண்டதற்கு பிறகு ஒருபோதும் அவளை அதை குறித்து கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை இறைமுறை சொல்கிறது ஒரு அடியான் நல்லவராக வாழ்வான் அவன் ஒரு நாள் மானக்கிடான செயலை செய்வான் அல்லது அநீதம் செய்வான் தனக்குத்தானே அப்படி ஒரு கால் பாவம் செய்தாலும் கூட அவன் இறைவனை நினைவு கூறுவான் அந்த பாவத்திற்கு பிறகு தன்னை மீட்டெடுத்து நல்ல பாதையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த பாவத்தில் இருந்து படிப்பினைப் பற்றி வாழ ஆரம்பிப்பான் அவனுடைய பாவத்தை இறைவனை தவிர யார் மன்னிக்க முடியும் என்று இறைமுறை கேட்கிறது மேலும் சொல்லுகிறது அவன் யார் தெரியுமா பாவத்தில் இருந்து ஒருவன் மீள்கிறான் என்றால் அவன் முதலிலே மனதிலே உறுதி கொள்வான் அந்த பாவம் பாவம் என்று இனிமேல் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டேன் என்று ஒருபோதும் அறிந்த நிலையில் அதே பாவத்தை மீண்டும் அவன் தொடர தொடரமாட்டான் இப்படி நற்பாதையில் இருக்கக்கூடிய எவரும் கடந்த கால பாவத்தை குறித்து கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் அவர் செய்த பாவமே அவருடைய வாழ்வில் இல்லை முன்னால்